காலபைரவர் ஜெயந்தி பைரவர் அஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது காசியின் கோட்வாலான பாபா கால பைரவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பாபா கால பைரவர் சிவபெருமானின் வெளிப்பாடு, கடுமையான மற்றும் மன்னிக்காதவர். கபால மாலையை அணிந்து கையில் ஆயுதங்கள் ஏந்தியபடி எந்த தீமையும் நடக்காமல் பார்த்துக்கொள்வார். காலபைரவர் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? நவம்பர் முதல் டிசம்பர் வரையிலான மார்கரிஷி மாதத்தில் கிருஷ்ணபக்ஷத்தில் அஷ்டமி 8ஆம் நாள் அன்று காலபைரவர் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இது மிகுந்த பக்தி நிறைந்த நாள். மேலும் பாபா கால பைரவரின் பக்தர்கள் அமர்ந்து பைரவர் அஷ்டகம் மற்றும் பிற மந்திரங்கள் உச்சரித்து அவரது சக்திகள் அவரது ஆற்றல் மற்றும் சுற்றியுள்ள காற்றையும் நிரப்பும் பாதுகாப்பை நினைவு கூறுகின்றனர். காலபைரவர் ஜெயந்தி எந்த நேரம் கிழமை? காலபைரவர் ஜெயந்தி வெள்ளிக்கிழமை நவம்பர் 22 மாலை 6:07 மணிக்கு அஷ்டமி திதி. மறுநாள் நவம்பர் 23 இரவு 7:56க்கு முடிவடைகிறது. ஆனால் அஷ்டமி திதி மாலை 6:07 மணிக்கு தொடங்குவதால் 22ஆம் தேதி எடுக்காமல் 23ஆம் தேதி விரதம் இருக்க சரியான நாள்.